கடகம். கடகராசிக்காரர்களுக்கு மாதத்தின் பிற்பகுதி அற்புதமாக நல்ல விதமாக எல்லாத்துலேயும் ஒரு முன்னேற்றமாக இருக்கக்கூடிய சூப்பராக அந்த மாதம் அமைஞ்சிருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாம் அதிபதியான சூரியன் மாதத்தின் முதல் நாளே பதினஞ்சு நாள் வரைக்கும் ரெண்டாம் இடத்துல இருக்கிறார். அதுக்கப்புறம் மூணாம் இடத்துக்கு வந்துடுறார். பன்னிரெண்டாம் இடத்துல இருந்த குரு சுக்கிர அமைப்புகள்லாம் இப்போ மாறிடுச்சு. ரா மா மாத ஆரம்பத்திலேயே ராசியிலேயே சுக்கிரன் இருப்பது ராசியை சுபத்துவப்படுத்தக்கூடிய மிகப்பெரிய ஒன்று. பத்தாம் அதிபதியாகிய ஜீவனாதிபதியாகிய செவ்வாய் மாதத்தின் பதினைந்தாம் தேதிக்கு பிறகு குருவின் பார்வையிலிருந்து தர்மகர்மாதிபதி யோகம் ஏற்பட்டு பத்தாம் இடத்தையே பார்க்கிறார். முதல் பதினஞ்சு நாளைக்கு வேலை, தொழில், வியாபாரம் அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் கொஞ்சம் ஒரு மாதிரி இடிக்குது, கடிக்குது, உதைக்குது அப்படின்ற மாதிரி இருந்தாலும் கூட பிற்பகுதி பதினைந்து நாட்களுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா அட்டகாசமான நல்ல அமைப்பு இப்போது கடகராசிக்காரர்களுக்கு இருக்குது. வேலை மாறுறதுன்னா தைரியமாக மாறலாம். வேலையை விட்டுட்டு தொழில் ஆரம்பிக்கிறதுனா தைரியமாக தொழில் ஆரம்பிக்கலாம். வேற தொழில் மாற்றுறது தைரியமாக செய்யலாம். பதினஞ்சாம் தேதிக்கு பிறகு கண்டிப்பாக நடக்கும். நாற்பத்தி ஐந்து நாட்களுக்கு பத்தாம் இடத்தை பார்க்கக்கூடிய அமைப்பில் உங்களுடைய ராஜயோகாதிபதியாகிய செவ்வாய் நான்காம் இடத்திற்கு வந்துடுறாரு. குருபார்வையில் வேற இருக்கிறார். ஆக பதினைந்தாம் தேதிக்கு பிறகு தொழில் ரீதியிலான முடிவுகள் எல்லாமே சூப்பராக இருக்குங்க. வியாபாரத்தில் இது வரைக்கும் போட்டி, பொறாமை, அப்படி இப்படி, நான் வந்து வெ விலையை எப்படி இது பண்ணுறேன், அவர் விலையை குறைச்சி கொடுக்குறாரு, என்னை ஒழிக்கணும் என்னை அழிக்கணும்னே இந்த மாதிரி பண்ணுறார் என்கின்ற மாதிரியாக இருந்து வந்து கொண்டிருந்த அத்தனை அமைப்புகளும் இப்போது அப்படியே படிப்படியாக அப்படியே விலகக்கூடிய அமைப்புகள் சர்வ நிச்சயமாக உண்டு. எதை பற்றியும் கவலைப்பட வேண்டாம். பெரிய அளவில் மாற்றங்கள் வேலை, தொழில், வியாபாரம், விவசாயம் போன்ற எல்லா அமைப்புகளையும் இப்போது கடகராசிக்காரர்களுக்கு வரப்போகிறது. பத்தாம் இடத்தை ஒன்பதாம் அதிபதி பார்வை பெற்று அவர் ஜீவனாதிபதி பார்க்கறதுனால இந்த மாசத்திலிருந்து தொழில் முன்னேற்றங்கள் கண்டிப்பாக வந்துடும். வீட்டுக்குள்ளே இருக்கிற பிரச்சனைகள் எப்படிங்கய்யா தீரும்? ரெண்டு எட்டில் அப்படியே ராகு கேதுக்கள் இருக்குது, கணவன் மனைவி உறவு அப்படி இப்படி இருக்கே, அதுவும் இந்த மாதத்திலிருந்து படிப்படியாக முன்னேற்றத்தை கண்டிப்பாக அடையுங்க. சிலருக்கு புதிய காதல் வரும். இந்த அஷ்டமச்சனியில் காதல்லாம் போயிடுச்சே. போன கடகராசியில் அஷ்டமச்சனிக்காரங்க எல்லாருக்குமே காதெல்லாம் தோற்று போன அமைப்பு, தனியாக உட்காந்து அழுதுகிட்டு இருந்த அமைப்பு, ஆணுக்கு பெண்ணை புரிய வைத்தார், பெண்ணுக்கு ஆணை புரிய வைத்தார் இல்லையா? அந்த அமைப்புகள் எல்லாம் கொஞ்சம் விலகி மனசு திடப்பட்டு இவரை கல்யாணம் பண்ணிக்கலாம், இவரை காதலிக்கலாம், போனது போகட்டும், புதிய வாழ்க்கையை நல்ல விதமாக அனுபவிப்போம் என்கின்ற மாதிரியான ஒரு மிக முன்னேற்றமான நல்ல மாற்றங்கள், உயர்ந்த சிந்தனைகள் வரக்கூடிய யோக மாதமாக கடகராசிக்காரர்கள் எல்லாருக்கும் அமைஞ்சிருக்குங்க. ஓரளவுக்கு செலவுகளும் இருக்கும். ஏன்னா பன்னெண்டில் குரு இருக்கிற வரைக்கும் செலவுகள் இருக்கத்தான் செய்யும். அது இந்த அக்டோபர் மாதம்தான் கொஞ்சம் மாறுவார். கடகராசிக்காரர்கள் கடந்த காலத்தில் பட்டு கொண்டிருந்த அத்தனை துன்பங்களுக்கும் விடிவுகள் கடுக்கின்ற விதமாக படிப்படியாக முன்னேற்றங்கள் கண்டிப்பாக உண்டு. குருவும் சுக்கிரனும் இந்த தடவை எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகுவை சேர்ந்து பார்க்க போகிறாங்க. சிலருக்கு ஷேர் மார்க்கெட்டு கை கொடுக்கும், எல்லாருக்கும் கை கொடுக்காதுங்க. இது வரைக்கும் கடந்த காலத்தில் அஷ்டமச்சனியில் அந்த சேர்த்து வச்ச பணம் அங்கே போயிடுச்சு, சிட் ஃபண்டில் போயிடுச்சு, அப்படி போயிடுச்சுன்ட்டு பணத்தை இழந்தவர்களுக்கு அந்த பணம் திருப்பி வரக்கூடிய யோக மாதமாக அமைஞ்சிருக்குங்க இந்த கடகராசிக்காரர்கள் எல்லோருக்கும் இந்த செப்டம்பர் மாதம்.